Good evening friends. 21/12/2024 Karunya draw number பார்த்தீங்க அப்படின்னா 685க்கான Kerala Lottery Guessing பார்க்க போகிறோம். 20ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங் கொடுக்கல. ஆனால் 20ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங் இல்லை அப்படின்னாலும் 19ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங் கொடுத்ததில் பார்த்தீங்க அப்படின்னா 99 அப்படிங்கிறது இருந்துச்சு. அந்த சார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 949 அப்படின்ட்டு இருந்துச்சு, 959 அப்படிங்கிறது இருந்துச்சு அதே சார்ட்டில். ஆனால் அன்றைக்கான ரிசல்ட் பார்த்தோம் அப்படின்னா 969 அப்படின்னு பாஸ் ஆகிருக்கு. அதே சார்ட்டு ரிப்பீட்டடாக பார்த்துருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக டபுள்ஸ் வரும்னு நினச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக டபுள்ஸ் வந்திருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான கெஸ்ஸிங் என்ன அப்படின்னு பார்ப்போம். இன்றைக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா சார்ட்டில் 969 அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. 969 அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. ஸோ நாளைக்கு பார்த்தோம் அப்படின்னா இந்த சார்ட்டை பேஸ் பண்ணி வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. அதாவது அதுக்கு முன்னாடி இப்போ நேற்றைய ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா 11 ஏபியில் பார்த்தோம் அப்படின்னா 11 அப்படிங்கிறது பாஸ் ஆயிருந்துச்சு. 811 அப்படிங்கிறது நேற்று 11 அப்படின்னு பாஸ் ஆயிருந்துச்சு ஏபியில். இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா ஏபியில் 96 அப்படின்னு பாஸ் ஆயிருந்துச்சு. 11 ஏபியில் 96 ஏபியில் 969 ரிசல்ட்டு 96 பாஸ் ஆயிருந்துச்சு. நாளைக்கு பார்த்தோம் அப்படின்னா 92 அப்படிங்கிறது பாஸ் ஆகணும். 11 பாஸ் ஆச்சு, இன்னைக்கு 96 பாஸ் ஆச்சு. நாளைக்கு பார்த்தோம் அப்படின்னா 92 அப்படிங்கிறது ஏபியில் பாஸ் ஆகணும். ஏபியில் 92 பாஸ் ஆகணும். இல்லை அப்படின்னா ரெண்டோட பவர் நம்பர் 7, 92 பாஸ் ஆகணும் ஏபியில். இல்லை 97 பாஸ் ஆகணும். இல்லை அப்படின்னா 5ஓட பவர் சாரி 9ஓட பவர் நம்பர் பாஸ் ஆகணும். 9ஓட பவர் என்ன சொல்லியிருப்பேன் அப்படின்னா 5 பாஸ் ஆகணும். 5 2 அப்படின்னு பாஸ் ஆகணும். நல்லா பார்த்துக்கோங்க, 9 2 பாஸ் ஆகணும். இல்லை அப்படின்னா இந்த 9 2ஓட பவர் நம்பர்ஸ் பாஸ் ஆகணும். இப்போ 2 9 அல்லது 9 2 அப்படிங்கிறது பாஸ் ஆகணும். 7 9 அல்லது 9 7 ரெண்டோட பவர் வந்துச்சு அப்படின்னா ரெண்டோட பவர் நான் ஆல்ரெடி கொடுத்துருப்பேன் 7 4. ரெண்டோட பவர் 7 அல்லது 4 பாஸ் ஆகணும். இப்போ 7 9 அல்லது 97 அப்படிங்கிறது பாஸ் ஆகணும். இப்போ ஏபியில் 96 பாஸ் ஆகிருக்கு, நாளைக்கு 97 பாஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கலாம். இல்லை 7ஓட பவர் 2 வரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 92 வர சான்ஸ் இருக்கும். இல்லை 9ஓட பவர் வரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 9ஓட பவர் பாருங்கள். அதாவது 1169, அதுக்கு கீழே என்னென்ன இருக்குது அப்படின்னா 29 ஆர் 92 இருக்குது. 92 அப்படியே பாஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கலாம். இல்லை அப்படின்னா 2ஓட பவர் நம்பர் பாஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கும் 97 அப்படின்னு. இப்போ 97 அப்படிங்கிறது 97 அல்லது 79 பாஸ் ஆகணும். இங்கே சார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 97 இருக்குது. இப்போ 97 பேஸ் பண்ணி என்ன நம்பர்ஸ் இருக்குன்னா 5 இருக்குது. 97 பேஸ் பண்ணி 4 இருக்குது. 97 5 97 4. அப்போ அந்த காம்பினேஷனில் வரணும். 79 அல்லது 97 வந்துச்சு அப்படின்னா 5 97 4 97 8 97. இதில் 97 அல்லது 79 வந்துச்சுன்னா அதோட 5 அல்லது 4 அல்லது 8, இது 3ல் ஏதாவது ஒரு நம்பர்ஸ் 97 அல்லது 79ஓட வர சான்ஸ் இருக்கும். இதில் எனி ஒன் நம்பர் கெஸ் பண்ணி பாக்ஸ் எடுத்துக்கலாம். எனி ஒன் நம்பர் கெஸ் பண்ணி பாக்ஸ் எடுத்துக்கலாம். அதாவது 975, 974, 978 அப்படிங்கிற நம்பர்ஸ் எடுக்கலாம். 97 முன்னாடி வந்துச்சு அப்படின்னா 975, 974, 978 அது கரெக்டாக பார்த்து சூஸ் பண்ணுங்கள். அந்த மாதிரி வரும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா. இல்லை அப்படின்னா 99 இருக்குது, பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா 62 இருக்குது. 99 பக்கத்தில் 62. இப்போ 6 2 வரும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா 6 2 8. டைரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா 6 2 3 இருக்குது. 3ஓட பவர் 8. 6 2 8 அல்லது 6 2 3. 3 நான் கொடுக்கல, நம்பர்ஸ் பார்த்துக்கோங்க. 6 2 வரும். 99 வந்ததுனால 6 2 வரும்னு நினச்சிங்கன்னா 6 2 3 வரணும். இல்லை 6 2 3ஓட பவர் வந்துச்சு அப்படின்னா 8 வரணும். 6 2 8. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா 6 8 2 அப்படின்னு இருக்குது. டேரெக்டாகவே இருக்குது. 6 8 2 அப்படின்னு பாஸ் ஆகிருக்கு. இது 628ஆக பாஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கலாம். இங்கே பார்த்தோன்னா 623, 3ஓட பவர் 8 இங்கே இருக்குது. 68 அல்லது 62. இல்லை இன்னைக்கு 99 பாஸ் ஆச்சு, நாளைக்கு 88 பாஸ் ஆகும்னு நினச்சிங்க அப்படின்னா, 88 பாஸ் ஆகும்னு நினச்சிங்கன்னா 688.
688. இன்றைக்கி 699 தான் 969. நாளைக்கு இது வரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 688 வர சான்ஸ் இருக்கும். டபுள்ஸ் வந்துச்சுன்னா 688. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே 99 இருக்குது. நேர் எதிராக பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட்டில் 68 அல்லது 86 இருக்குது. இப்போ 8 கண்டிப்பாக 2 9 வந்ததுனால ஒரு 8 வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. இல்லை 2 8 வர சான்ஸ் இருக்குன்னா 688. ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா 68, 8 6 8 6 8 8 எல்லாமே 88 வந்துச்சுன்னா 6 பேஸ் பண்ணி வர சான்ஸ் இருக்கும். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா 8 6 8 8. இங்கேயும் பார்த்தோம் அப்படின்னா 6 8 8 8 6. 88 வந்துச்சு அப்படின்னா அதோட 6 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். அதான் 688 அப்படின்னு கொடுத்துருக்கேன். அடுத்தது 658. இங்கே லாஸ்ட்டில் 3 நம்பர் பேஸ் பண்ணி வந்ததுனால 6 8 வரும்னு நினச்சிங்கன்னா 6 5 8. பி போர்டில் வந்து 6 இருக்குது, 5 வரும்னு நினச்சிங்க அப்படின்னா 6 5 8 வர சான்ஸ் இருக்கும். 6 5 8 6 8 7 அப்படிங்கிற நம்பர்ஸ் எடுத்திருக்கேன். 6 8 5 6 8 7. இந்த 8 5 தான் 5 8 அப்படின்னு கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ட்ரிபிள்ஸ் வரும்னு நினச்சிங்க அப்படின்னா ட்ரிபிள்ஸ் இருக்குது. இந்த மந்த்து ட்ரிபிள்ஸ் இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 699 இருக்குது. இங்கே லாஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 999 இருக்குது. 999 இருக்குது. ட்ரிபிள்ஸ் வரும்னு நினச்சிங்கன்னா 999 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். 999 அல்லது 88. ஏ போர்டில் 9 வரும்னு நினச்சிங்க அப்படின்னா இதே நம்பர் வந்த நேராக பார்த்தீங்க அப்படின்னா 974. இப்போ ஏற்கனவே கொடுத்துருக்கேன் 97 அல்லது 79. இங்கேயும் கொடுத்துருக்கேன் 497. ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 974 இருக்குது. அதனால் எந்த நம்பர்ஸ் வரும் அப்படின்னு கரெக்டாக சூஸ் பண்ணுங்கள். எந்த பிளேஸை பேஸ் பண்ணி வரலாம் அப்படின்னு கொடுத்துருக்கேன். அடுத்து ட்ரா நம்பரில் பார்த்தீங்கன்னா 685. ட்ரா நம்பரில் 68 இருக்குது, 685 இருக்குது. இப்போ 685 வரலாம், 687 வரலாம், 688 வரலாம். ஏ போர்டில் 6 வந்துச்சுன்னா, ஏ போர்டில் 9 வரும்னு நினச்சிங்கன்னா 974, 975. எகைன் ஏ போர்டில் 9 வரும்னு நினச்சா, இல்லை அப்படின்னா 999 வரவும் சான்ஸ் இருக்குது. 999 இருக்குது, 33 இருக்குது. இப்போ எந்த பிளேஸை பேஸ் பண்ணி வந்திருக்கு, எந்த மாதிரி நம்பர்ஸ் வரும் அப்படின்னு கொடுத்துருக்கேன். 2 நாள் அடுத்தடுத்த நம்பர் வந்ததுனால கண்டிப்பாக 29, 79 அல்லது 97 வர சான்ஸ் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். அதை பேஸ் பண்ணி தான் நம்பர்ஸ் கொடுத்துருக்கேன்.
ட்ரிபிள்ஸ் வரும்னு நினச்சிங்க அப்படின்னா 999 இருக்குது. இல்லாட்டி 974, 975 இருக்குது, 688 இருக்குது. இதை பேஸ் பண்ணி என்ன நம்பர்ஸ் வரும் அப்படின்னு கரெக்டாக சூஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெகுலராக வின்னிங் எடுக்கலாம். ஒரு நாள் இல்லை அப்படின்னா நெக்ஸ்ட் டே கண்டிப்பாக இந்த நம்பர் பாஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் 100% இருக்குது. கண்டிப்பாக நாளைக்கு பாஸ் ஆகும். சப்போஸ் இந்த சார்ட்டில் வரல, இந்த பேஸ் பண்ணி வரல அப்படின்னா அடுத்த நாள் கண்டிப்பாக இதே நம்பர் பாஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கும். Okay friends, all the best. Thank you.